சிவபெருமான் மற்றும் கணேசன் கூட ஐயப்பன் மாலை அணிந்தார்கள். பரமேஸ்வரனுக்கு கார்த்திகை மாதம் என்றால் விருப்பம். இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் கூட ஐயப்பன் மாலை அணிந்தார். சிவன் மாலை அணிந்து தியானத்தில் இருக்கும் பொழுது அவருடைய மகன் கணேசன் தந்தை கருப்பு ஆடை அணிந்திருப்பதை கண்டு ஆச்சரியப்பட்டு, தந்தையே இது என்ன என்று கேட்கிறார். அதற்கு சிவபெருமான், நான் ஐயப்பன் மாலை அணிந்திருக்கிறேன் என்று கூறுகிறார். கணேசன் ஐயப்பன் யார் என்று கேட்கிறார். உடனே சிவபெருமான், ஐயப்பன் உனக்கு தம்பி ஆவார் என்று சொல்லி ஐயப்பன் மொத்த வரலாற்றையும் கூறி ஐயப்பன் மாலை எதற்கு அணிகிறார்கள் என்று முழுவதையும் எடுத்துரைக்கிறார். உடனே கணேசர், எனக்கு தம்பி உள்ளாரா? அவரை நான் காண வேண்டும். நானும் உங்களுடன் ஐயப்பனுக்கு மாலை அணிகிறேன் என்கிறார். சிவபெருமானே குருசாமியாக இருந்து கணேசருக்கு மாலை அணிவிக்கிறார். இருவரும் இருமுடி கட்டிக்கொண்டு சாமியே சரணம் ஐயப்பா என்று கஷ்டப்பட்டு மலை மேல் ஏறுகிறார்கள். ஐயப்பன் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே 18 படியின் மேல் ஏறுகிறார்கள். சன்னதியில் முதன் முறையாக கணேசன் ஐயப்பனை காண்கிறார். கணேசன் உடனே கண் கலங்கி சாமியே சரணம் ஐயப்பா என்று கூறுகிறார். ஐயப்பன் நேரடியாக கணேசன் முன் தோன்றி, அண்ணா, என்னை காண நீங்களே நேரடியாக வந்தீர்களா என்று கூறுகிறார். கணேசன், உன் தெய்வீக சன்னதிக்கு வர நான் கொடுத்த